Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சில வருடங்களாக சில காரணங்களுக்காக வெளிவராமல் தள்ளி போய் கொண்டிருந்த அயலான் படம் இப்போது ரிலீஸ் ஆகியிருக்கிறது. சிவகார்த்திகேயன் குழந்தைகள் விரும்பும் ஒரு ஹீரோ. அதை மனதில் வைத்து இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார் இயக்குனர். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் விவசாயம் பார்த்து கொண்டு உரமில்லாமல் விவசாயம் செய்வதால் வெட்டுக்கிளிகள் வந்து அவர் தோட்டத்து பயிரை நாசமாக்குகிறது. ஆதாரம் இல்லாமல் அங்கு இருக்க பிடிக்கவில்லை. எங்காவது சென்னை சென்று அங்கு போய் பாத்திரம் தேய்த்தாவது வயிற்றை கழுவிக்கிறேன் என்று சிவகார்த்திகேயனின் அம்மா பானுப்பிரியா கிளம்ப அவரை தடுத்துவிட்டு சென்னை வருகிறார் சிவகார்த்திகேயன். விண்ணிலிருந்து விழும் ஒரு கல்லை கொண்டு கனிம வளங்களை சுரண்டும் நோக்கமுடைய வில்லன் பல உயிர்கள் இறப்பது பற்றி கூட கவலைப்படாமல் அந்த கல்லை வைத்து செயல்படுகிறார்கள் வில்லனும் இஷா கோபிகரும். உலகத்துக்கு ஆபத்து ஏற்படுத்தும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் ஏலியன் உலக மக்களை காப்பாற்ற பூமிக்கு வருகிறது. சிவகார்த்திகேயனிடம் அது வந்து சேர அதனைத் தொடர்ந்து சுவாரஸ்யமான காட்சிகள். ஏலியனை வைத்து கொஞ்சம் காமெடியும் நிறைய சென்டிமெண்ட்டும் தந்திருக்கிறார் டைரக்டர். இவர் ஏற்கனவே டைம் மிஷின் சப்ஜெக்டை எடுத்து வெற்றி கண்டவர். இந்த பொங்கல் ரிலீஸில் முந்தி போகும் படம் இந்தவாகத்தான் இருக்கிறது. நீரவ் ஷா கேமரா, விஎஃப்எக்ஸ், ஏ ஆர் ரஹ்மானின் இசை சூப்பர். நாயகி ரகுல் பிரீத் சிங் செம அழகு, ஆனால் பெரிதாக நடிக்க வாய்ப்பில்லை. யோகி பாபு பரவாயில்லை. Karunakaran, Balasaravanan, Kothandam irritation. அயலான் சிவகார்த்திகேயனையும் டைரக்டரையும் தயாரிப்பாளரையும் கைவிடாது. இறுக கை கொடுக்கும் இதன் வெற்றி. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.